உறவுகளுக்கு வணக்கம். கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக நாம் தமிழர் கட்சியில பயணிச்ச நானும் நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகிறதுக்கு முற்படுறேன். அதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, அண்ணன் seeman வந்து நேருவாக எடுத்து சீவுறாரு, அது எனக்கு பிடிக்கல. இந்த சைடு வாகில் ஒரு புறமா சீவிட்டு ஒரு மாதிரி இருக்காரு, அது எனக்கு பிடிக்கல. திடீர்னு பார்த்தா தாடி வைக்கிறாரு, திடீர்னு பார்த்தா தாடி எடுக்கிறாரு, அதுவுமே எனக்கு பிடிக்கல. மேடைகளில் பேசிட்டு இருக்கும்போது ஒரு இதாக பேசி விட்டு போயிடுறாரு, அதுவுமே எனக்கு பிடிக்கல. அண்ணன் வந்து கார்ல போறாரு, அதுவும் எனக்கு பிடிக்கல. அண்ணன் நல்ல உடைகள் அணிகிறாரு, அதுவுமே எனக்கு பிடிக்கல. இது எல்லாமே கட்சிக்கு எதிராக செயல்படுற மாதிரி மாதிரி எனக்கு தோன்ற காரணத்தினால நாம் தமிழர் கட்சியிலேருந்து நானும் விலகிறதுக்காக முன் வந்திருக்கேன் மற்ற பொறுப்பாளர்கள் மாதிரி. இப்படியெல்லாம் ஒரு பேச்சு பேசினா நல்லா இருக்குமா சொல்லுங்க? இப்படிதான் சின்ன சின்ன விடயங்களை எடுத்துக்கொண்டு நாம் தமிழர் கட்சியிலேருந்து நான் வெளியே போறேன், எனக்கு இது சரியில்லை அது சரியில்லை அப்படின்ட்டு பல பொறுப்பாளர்கள் திருச்சி முதல் கொண்டு மற்ற தமிழ்நாடு முதல் கொண்டு நிறைய இடத்துல வெளியே போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சரிவு யாருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கே நல்லா தெரியும். ஆஹ் அண்ணன் புகழ்ல இருந்து வெற்றிக்குமரன்ல இருந்து பார்த்தா சிரிப்பா இருக்கு, கேலியா இருக்கு, கூத்தா இருக்கு. வெளியே போங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஒன்றும் இங்க யாருக்கும் நட்டா இருக்க போறதில்ல. ஒரே ஒரு கேள்வி மட்டும் ஆஹ் கடைநிலை உறுப்பினர்கள்ல இருந்து பொறுப்பாளர் உறவுகள்ல இருந்து மேல இருக்க உறவுகளுக்கும் பேசணும் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு ஆசை தான். அதாவது என்னன்னா, நாம் தமிழர் கட்சியில இருக்க எல்லாருமே கொண்டு போய் அண்ணனுக்கு தெரியப்படுத்தணும், கடைநிலையில இருக்கவங்க முத கொண்டு அண்ணன் சீமானுக்கு தெரியணும், முகம் தெரியணும் அப்படின்னா இது வந்து ஒரு கேலி கூத்து தான். அதாவது இப்போ முக்கிய பொறுப்பாளர்கள் அண்ணன் பக்கத்துல இருக்காங்க, அண்ணனோட முகம் அவங்களுக்கு தெரியும், அது வேற. ஆனா கட்சியோட வளர்ச்சிங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கணும். வெளியில போன பொறுப்பாளருக்கு முக்கியமா சொல்லக்கூடிய என்னன்னா, கட்சியோட வளர்ச்சிங்கிறது கடைநிலையில இருப்பான். அதாவது கட்சியோட வளர்ச்சி என்னன்னா, அண்ணன் சீமானுக்கு முகத்தை தெரியற மாதிரி போய் போய் நின்னு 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 பார்த்துட்டு இருக்கிறது வந்து கிடையாது. உன் ஊருக்குள்ள நாம் தமிழர் கட்சியை வளர்த்ததுல நீ நீ யாரு அப்படிங்கிறது தெரியணும். அண்ணன் சீமானுக்கு நீ யாருன்னு தெரியறத விட உன் ஊருக்குள்ள நீ யாரு அப்படின்னு தெரியறது தான் நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி, அண்ணனுக்கானது வளர்ச்சி. அது நல்லா தெரிஞ்சுக்கணும். ஊருக்குள்ள நம்ம யாரு, ஊருக்குள்ள நாம் தமிழர் கட்சி அப்படின்னு அவன் சொன்னானா நீ வந்து கட்சிக்காக வேலை செஞ்சிருக்க அப்படின்னு அர்த்தம். ஊருக்குள்ள ஒரு பிரச்சனைனா நாம் தமிழர் கட்சி சார்பா போய் நிக்கிறியா, அது வந்து நீ நாம் தமிழர் கட்சி வேலை செஞ்சிருக்கன்னு அர்த்தம். அப்படி நீ வேலை செய்யும் பொழுது நீனே அண்ணனுக்கு தெரியப்படுவாய், அதுதான் உண்மை. அதை விட்டுட்டு எல்லாரும் அண்ணனுக்கு தெரியணும் இல்ல அப்படிங்கறனால நான் வெளியில போறேன் அப்படின்னா இதெல்லாம் கேலி குத்தாதான் இருக்கு. இதுதான் உண்மை. அதாவது இங்க இருக்க ஒரு ஆளுக்கு வந்து எந்த மெசேஜுமே அனுப்ப மாட்டாங்க. ஒரு ஒரு தொகுதிக்குள்ள ஒரு பிரச்சனை தொகுதி செயலாளர் போய் அணுகிறது இல்ல. நேரடியா என்ன சீமானதான் நேரா நேரடியா குரல் பதிவு, அண்ணா என்ன அப்படின்னா இப்படிண்ணே, என்ன என்ன ஏதோ பண்றாங்க, என்னால முடியலண்ணே, கொடிக்கம் ஏத்த விட மாட்டாங்கண்ணே, என்னண்ணே இப்படி பண்றாங்க, என்ன இவன் வேலை செய்ய விட மாட்டானே, ஒன்றை செலவுன்னு போட்டீங்கண்ணே, சுத்தமா வேலை செய்ய விட மாட்டாருண்ணே. அப்ப இதெல்லாம் வந்து நீங்களே யோசிச்சு பாருங்க. ஒரு குடும்பத்தை வழி நடத்துறது எவ்வளவு தலைவலியா இருக்கும் பொழுது ஒரு கட்சியை வழி நடத்துறது எப்படி இருக்கும்னு நல்லா சிந்தித்து பார்க்கணும். வளர்ச்சிங்கிறது என்ன?
நாம் தமிழர் கட்சியில வளர்ச்சிங்கிறது கீழே கடைநிலையில நீ என்னென்ன வேலை செஞ்சிருக்க, இனி ஒரு நாள் ஒரு உறுப்பினரால் அந்த இடத்துல என்ன வேலை செய்யப்பட்டது, அங்க இருக்க பொறுப்பாளரா பொறுப்பு ஒரு கிளையில ஒரு பொறுப்பாளரா இருக்கிறனால என்ன வேலை செஞ்சிருக்கு, நம்ம எந்தெந்த வேலையை செஞ்சிருக்கோம், நம்ம இந்த ஊருக்குள்ள நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்னு நம்ம காட்டியிருக்கோமா, அதுதான் வேணும். அதை விட்டு விட்டு நேரடியா அண்ணன் முகம் அண்ணனுக்கு தெரியப்படுத்துற மாதிரி வந்து சில வேலைகளை செஞ்சு அப்படி இப்படின்ட்டு போறதுக்கு எல்லாம் வேலையே கிடையாது. அது அண்ணனுக்குமே தெரியும். அதனால வெளியில போன பொறுப்பாளர்களை முக்கிய இது என்னன்னா, அண்ணன் என்கிட்ட பேச மாட்டாரு, போ முன்ன மாதிரி இல்ல போல வரல அப்படின்னு உங்களுக்கே தெரியும் என்ன நிலையில இருக்கு, நீ என்னென்ன செஞ்சிருப்ப அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். தெரிஞ்சது திரும்ப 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 ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு போறது கேவலமா இருக்கு. அதுவும் இந்த என்ன சொல்றது, இந்த வேசிக்கு தொழில் செய்யறதோட கேவலமான ஒரு தொழில் ஒண்ணு இருக்கு அப்படின்னா இந்த கபிலன், இந்த யூடியூப் புரூட்டஸ், இந்த திமுக சில ஐடி விங்ஸ் கிறுக்கு பயில் இருக்காங்க, இவங்கெல்லாம் அந்த தொழிலை செஞ்சுட்டு இருக்காங்க. எங்கேயோ பேசுறதுக்கு இருந்து இதுல போட வேண்டியது. அதாவது நான் நாம் தமிழர் கட்சியில வந்து சீமானை வந்து தேவர்களுக்கு எதிராக பேசிட்டாங்க, தேவர் கம்யூனிட்டிக்கு எதிராக பேசிட்டாங்க, அதனால தென் மாவட்டத்துக்குள்ள உள்ள விட மாட்டாங்க அப்படின்னு அங்க உட்கார்றதை யாரோ ஒரு பேசுறதை தூக்கி போட வேண்டியது. இது திடீர்னு பார்த்தா நாம் தமிழர் கட்சி வந்து ஜாதி ரீதியாக செயல்படுது, சாதியை தூக்கி கொண்டு கொடை பிடிச்சிட்டு கொடுக்கு அப்படின்னு சொன்னது யாரு? இந்த கிறுக்கு பயில்வ தான். இப்ப வந்து தேவர் கம்யூனிட்டி நாம் தமிழர் கட்சியில இருக்க சீமானை வந்து எதுக்குது அப்படின்னு சொல்றது யாருனாலும் இந்த கிறுக்கு பயில்வ தான். அப்ப ஒரு சைடு ஆதரிச்சாருங்கிற ஆத ஜாதி ரீதியா பேசக்கூடியவர் எதுக்கு சாதி மறுபடியும் இன்னொரு சாதி வந்து எதிர்க்கணும்? அப்ப இதெல்லாமே ஒரு கேள்வி குத்தா இருக்குல்ல. அப்ப நாம் தமிழர் கட்சி எப்படி செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறது மக்களுக்கு நல்லா தெரியும். சரியான பாதையில சரியா போயிட்டு இருக்கு, அவ்வளவுதான். உட்கட்சியில சில பிரச்சனை இருக்குதா உள்ள சரி செஞ்சுக்கும். அது என்ன இதை நீ திமுக போயிட்டு போய் பாரு, இந்த கவுன்சிலர் நம்ம வேணான்ட்டு தூக்கி போட்டு போச்சே, கவுன்சிலர் பதவியே வேணான்ட்டு போனாங்களே, அதை பத்தி பேசுறது உட்காந்து அதெல்லாம் பேச மாட்டேன். பேசினா ஏன் கீழே மேலே அறுத்து விட்டு போயிடுவானுங்க பாயும் காலையும். அப்படி தெரியுதுல. அப்ப உனக்கு ஒரு அடிச்சா ஆள் இல்லைங்கிற அனாதை பையன் மல்லனி நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் அங்க இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களும் தம்பிகளையும் நீ நினைச்சு தெரியுற. செருப்பை கழட்டி கவ்வ கொடுத்து அடிச்சா எல்லாமே சரியாயிரும். நீ இதே நடுநிலை நக்கியா நிக்கிற நீனு யாரு இந்த நாய்ங்க, நான் சொன்ன அந்த நாய்ங்க. அப்ப நீ திமுக வந்து எதிர்கட்சியா இருக்கும் போது என்னென்ன பேசுறாங்க, ஆட்சிக்கு வரப்போறப்ப நான் என்னென்ன செய்வேன்னு சொல்லி சொன்னாங்க, அது எல்லாத்தையுமே பேசணும். என்னது, இந்த மதுவை ஒழிப்பேன், ஒழிச்சாங்களா? வந்தோடனே நீட் தேர்வு ரத்து செய்வேன், செயற்பட்டாங்களா? இதெல்லாம் இது மாதிரி எக்கச்சக்கமா இருக்கு. எதிர்கட்சியா இருக்கும்போது கருப்பு கொடி தூக்கிட்டு நின்று போராட்டம் பண்றதும், ஆளுங்கட்சியாங்கன்னா கருப்பு சட்டை போது ஊட்டி கொடுக்குறாங்கன்னா கேவலமா இல்ல? இப்படி கேடுகட்ட செயல் தான். இதுல முக்கியமா வந்து பாஜகவோட பி டீம் நாம் தமிழர் கட்சி. டேய் நீ சோறு தான் திங்கிறியா? என்ன நேரடியா ஆதரிச்சிட்டு இருக்காரு ஐயா ஸ்டாலின், அவரை விட்டுற நீ இங்க வந்து கர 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 கரன்னு கவுரன்னு புரியல. இப்ப பவன் கல்யாண் வந்து சனாதனத்துக்கு எதிராக ஒருத்தர் பேசிட்டாருன்னு உதயநிதியை பேச, உதயநிதி வந்து பொறுத்திருந்து பாருங்கன்ட்டாரு. என்ன பண்ணுவோம் பொறுத்திருந்து?
தெரியாம கேட்கிறேன், ஊபிசுங்கள்ட்ட நேரடியாவே ஒரு கேள்வி, மொரட்டு ஊபிசுங்கள்ட்ட நேரடியா ஒரு கேள்வி. இதே உதயநிதியை தான் போட்டு துப்பாக்கி வச்சு சுடுற மாதிரியும் செப்பல்ல போட்டு மீக்கிற மாதிரியும் ஏகப்பட்ட காணொலி விட்டான். ஒரு கண்டனம் கட்சிக்காரனா ஒருத்தன் சும்மா ஒரு வலைவலியில பேசி ஒரு முகநூல்ல பேசி ஒரு கண்டனம் தெரிவிச்சீங்களா? என்ன இதை கழட்டிட்டீங்க, நீங்க என்னமோ பெருசா பேசி தெரியுறீங்க. பார்க்க தானே போறோம். நீ பேசிட்டு அதுக்கப்புறம் எப்படி எப்படி மண்டி போட்டு ஐயா விட்டுருங்க அப்படின்னு சொல்லி நீங்க பேசுறத, இதெல்லாம் பேச்சு கிடையாது. சும்மா பேசணும் அப்படிங்கறதுக்காகலாம் பேசி தெரியக்கூடாது. ஒரு நம்மளும் இந்த அரசியலை வந்து உத்து நோக்கிட்டு தான் இருக்கோம், எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு. அதனால வந்து ஏதோ முட்டு கொடுக்கணும், ஊபிஎஸ்ங்களுக்கு எப்படி முட்டு கொடுக்கணுமோ அப்படி நல்லா முட்டு கொடுக்கணும். அதனால அதை வேலையை செஞ்சு தெரியுங்க. இந்த நடுநிலை நாய்களா இருக்கக்கூடிய நக்கிங்க யார், திராவிடம் பேசிட்டு பெரியார் தான் எல்லாத்தையுமே வந்து நொட்டுனாருன்னு சொல்லக்கூடிய இந்த நாய்ங்க யாரு, இந்த கபிலன், இந்த யூடியூப் புருட்டஸ், இந்த கிறுக்கு பயலுவ, இந்த மொல்ல மாதிரி பயலுவ, இந்த ரோஸ்ட் பிரதர்ஸா வாடகை வாய் நாய்ங்க, எதையோ கொடுத்து எதையோ வாங்கி தின்னுமா, அது மாதிரி கதை. அந்த நாய்ங்கெல்லாம் நடுநிலையா பேசணும். நடுநிலையை நீ நடுநிலை எந்த நாயையுமே ஆதரிக்கல அப்படின்னா என்ன, இதுக்கு வந்து ஒருத்தரை மட்டுமே டார்கெட் பண்ணி பேசுற? நீ நீ தானே சொல்ற நான் எவரையுமே ஆதரிக்கல புடுங்கல அப்படின்னு சொல்லி சொல்ற. நேரடியா நின்று பேசி தொலைய வேண்டியதானே? இதோ பேச வேண்டியது, வாய் இருக்குன்னு சொல்லி என்ன ஆனாலும் பேசி தள்ள வேண்டியது. அதனால இது மாதிரி ஒரு கேவலமான செயலை செய்யறதுக்கு ஒரு நாலு முழம் கயிறு, ஒரு ஃபேனு கம்பி இருந்தா போதும், மாத்தி நாண்டுக்க. இல்லையா செவுரு, இந்த பின்னாடி செவுரு காட்டுறேன், போய் முட்டிடு சாவு, இது மாதிரி பண்ணு. அதுவும் இல்லையா இதுல உந்து கூச்சிரு. இல்லையா திராவிட பானம் விற்கிதுல, எல்லா இடத்துலயும் திராவிட பானம் விற்கிதுல, வாங்கு, கொஞ்சோண்டு ஆல்கஹால்ல அந்த ஒரு பூ பூச்சிக்கொல்லி போடு, போட்டு குடி செத்துரு. எதுக்கு நின்றுட்டு கர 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 கரைங்கிற? அவ்வளவு எரியுதா? seeman அவர்களோட காலை நக்காம, seeman அவர்களோட பேச்சு இல்லாம ஒரு நாளை நீ கடத்துறியா? seeman அவர்களோட எண்ணத்துல இல்லாம நீங்க நாளை கடத்துறியா? என்னென்ன பேச்சு பேசணுமோ புளித்த பேச்சா பேச வேண்டியது. திருப்பி பேசுறதுக்கான சூழல் எங்களுக்கு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க, பேசிடுவோம், பயங்கரமா பேசிடுவோம். நாவடக்கம் இருக்கு, சில வார்த்தைகளை வந்து நம்ம ஊடகத்துல பேச முடியாது. அது இல்லாம அந்த பொது வெளிகளை சமூக ஊடகங்களை நம்ம வெளியிட முடியாது. நம்ம வந்து ஒரு நலன் கருதி, ஒரு நாகரிகம் கருதி, ஒரு நல்ல முறையில வளர்க்கப்பட்டவங்க, நம்ம எப்படி செயல்படணும் அப்படிங்கிறனாலதான் வேற கருத்துக்களை வைக்க முடியல. எதுக்கெடுத்தாலும் பேச வேண்டியது, அங்கிட்ட இடும்போன காத்தி திட்ட வேண்டியது, இங்கிட்ட சாட்டை துரைமுருகனை திட்ட வேண்டியது, அப்புறம் கட்சியில பயணிக்கக்கூடிய அனைவரையுமே திட்ட வேண்டியது, ஆஹ் ஹுமாயூன் கபீரை திட்ட வேண்டியது. இதெல்லாம் என்ன? நீ சண்டை செய், நீ நடுநிலையா இருக்கவன் என்னத்தை நக்கணும்? நடுநிலையா இருக்கவன் எதை நக்கணும்? அதை மட்டும் செய்யணும். அதை விட்டுட்டு நீ உன் வாய்க்கு வரதெல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் சீமானா எதிர்க்கிறத மட்டுமே வேலையா வச்சு தெரியறதுக்கு பேர்ல நடுநிலையாடா? தெரியாம கேட்க நடுநிலையா? அதாவது உங்களை உங்களை எந்த அளவுக்கு திட்டணும்னு தெரியல, அந்த அளவுக்கு ஒரு சூழல்ல கிடக்கு. அதே மாதிரி கட்சியை விட்டு இப்போ இந்த சன் நியூஸ் இந்த முக்கியமானதுக்கெல்லாம் வந்து இப்போ விவாத பொருளாவே மாறிடுச்சு. இதே திமுக இருந்து வெளியில போனவங்களை கூப்பிட்டு ஐயோ திமுக இருந்து வெளியே போயிட்டாங்கன்னு பேச முடிஞ்சா? ஏ அமைச்சர் செந்தில் பாலாஜி அதிமுக விட்டு திமுக தவறினாரு, அதை பேச முடிஞ்சுச்சா? எவ்வளவு நாள் பேசுறீங்க?
அதை பேச முடியல. ஏண்டா ஒரு கொள்கை கோட்டுப்பாடு ஒரு மயிரும் கிடையாம அதுல இருந்து திடீர்னு தூக்கி இதுல தாவ வேண்டியது அரசியல் நோக்கத்துக்காக தான் ஒரு அமைச்சரா இருக்கணும், தொடர்ச்சியா நான் இருக்கணும்னு சொல்லி தாவக்கூடிய ஒரு தாவுடா தாவு. அவரை பத்தி பேச துப்பு இல்லாம திறனை இல்லாம கழிவு ஊத்த துப்பு இல்லாத நாய்ங்க. நீங்க தான் திமுக தானே கழிவு கழுவி ஊத்துச்சு. அம்மையார் கனிமொழியில இருந்து ஐயா ஸ்டாலின்ல இருந்து உதயநிதி ஐயா ஸ்டாலின்ல இருந்து எல்லாமே கழிவு கழுவி செந்தில் பாலாஜி ஊத்துனீங்களா? இப்ப நீங்களே தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க, அதை கேட்க துப்பு இருக்கா? திமுக இருந்து வெளியில போனோம்னா பேசுறதுக்கு துப்பு இருக்கா? அதிமுக இருந்து திமுக உள்ள வந்தோன்னே திமுக இருந்து வெளியில போனவனுக்கு பேசுறதுக்கு துப்பு இருக்கா? இதெல்லாம் விட்டுவிட்டு நாம் தமிழ் நீ தான் நாம் தமிழர் கட்சி வந்து தமிழ்நாட்டுல பெரிய ஆள் கிடையாது, அவங்க ஒண்ணு கிடையாதுங்கிறீங்களே. அப்ப ஏன்டா இருபத்தி நாலு மணி நேரம் நாம் தமிழர் கட்சியை பேசுறதுக்குன்னா ஒரு ஊடகத்தை வச்சுக்கிட்டு ஒரு காசை கொடுத்து ஒரு வாடகை வாயில வச்சுக்கிட்டு என்ன இதுக்காக நீங்க செயல்பட்டு இருக்கீங்க? புரியவே இல்லை. அப்ப நாம் தமிழோட வளர்ச்சி உங்களுக்கு வந்து அப்படியே நெருடுது, நோண்டுது, அதான உண்மை. அப்ப அதனால வேற வழி இல்லாம பேசாம இருக்கீங்க. எப்படியே ஆள் வச்சு பேசிக்கிட்டு உங்க வாயில இருந்து பேசாம பேசக்கூடிய சூழல் வரதானே போகுது. எவ்வளவு எவ்வளவு பக்கத்துல வந்துட்டோம், நெருங்கி வந்துட்டோம். அதுக்கப்புறம் நீங்களே இந்த இந்த மாதிரி சண்டை இருக்குல்ல, பயங்கரமா இருக்குல்ல. அதே தான் இந்த சன் டிவில இருந்து எல்லா பயலுக்குமே நாம் தமிழர் கட்சி எவனா வெளியே போனானா அவனை பத்தி முழுக்க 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 பேட்டி எடுத்து அவனை பத்தி அவனை உட்கார வச்சு என்ன வேணாலும் பேச வேண்டியது. ஏய், ஒரு ஒருத்தர் இங்க இருந்து வெளில போறாப்புல, ஒருத்தர் இங்க இருந்து வெளியில போறாருன்னா இங்க என்ன செஞ்சுட்டு போயிருப்பாங்க தெரியுமா? ஏன் குடும்ப சண்டைக்குள்ள குடும்ப அவர்கள் தான் வெளியில போயிட்டு ஏதோ ஒரு மனக்கோளாறுல ஏதோ உட்காந்து கும்பிடுறாங்க. அண்ணன் seeman மேல தவறே இருந்துட்டு போட்டுமே, அண்ணன் seeman தவறு செஞ்சுட்டாரு, அதனால வெளியே இருந்தமே இருந்துட்டு போகணுமே. எப்படி வெளியில போயிருக்கணும்? நீ ஒரு கொள்கையை நேசிச்சுன்னா இது சரியா இருக்கணும்னா நீ எப்படி இருக்கணும்? சரி, நீங்க இப்ப வெளியே போனவங்க சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிக்க போறாங்களே, எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னு பார்ப்போம், அதை எப்படி செயல்படுத்த போறாங்கன்னு பார்ப்போம், அங்க உட்கட்சி பிரச்சனை வராம இருக்க போதான்னு பார்ப்போம், அது பிரிந்து சரியாயிருமா? இங்க தேவை, அதாவது தேவை, இந்த நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டுல தேவைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த தேவை எப்பொழுது வந்தது அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு இனச்சாவுக்கு அப்புறமேலாம் நம்ம இந்த மாதிரி இருக்க முடியாது. தமிழ் தேசியத்தை பெருக்க வைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அந்த நாம் தமிழர் கட்சி உருவானது. சண்டை செஞ்சு சண்டை செஞ்சு பிரிஞ்சு வந்தது கிடையாது. அதிமுக சண்டை போடுறதோ திமுக சண்டை போடுறதோ திராவிட கழகத்துல சண்டை போடுறதோ நாம் தமிழர் கட்சி உருவானது அல்ல. ஒரு இன சாவை சந்திச்சுட்டு நம்ம இனத்துக்குன்னு ஒரு இது வேணும், இந்த தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆள வேண்டும் அப்படின்னு ஒரு கோட்பாடுல வேற வழி இல்லாம பிறக்கப்பட்டது. எப்படி வந்து தமிழ் வந்து எந்த மொழிகளோட கால் ஊன்றாம தனியா தோன்றுச்சோ அதே போல நாம் தமிழர் கட்சி எந்த கட்சிக்குள்ள இருந்து வெளியில வரல, தனியாக நின்று தனியாக தேவையின் தேடலால் உருவாக்கப்பட்டது, உருவானதுதான், உருவாக்கப்பட்டதுல உருவானதுதான் அந்த நாம் தமிழர் கட்சி. அதை வந்து கருத்துல நோக்கிக்கிட்டு போறவங்க கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியது, அதை பத்தி கவலையே கிடையாது. அவர்களை போன இங்க இருந்து போன புடிங்கில தூக்கிட்டு கேமரா தூக்கி வச்சுட்டு புடுங்கிட்டு இருக்க பாருங்க சன் டிவில இருந்து இந்த கேடுகட்ட ஊடகம். அதை விட்டுட்டு ஐயா ஸ்டாலின் ஏதாவது செஞ்சாரா? ஐயா முதல் உதயநிதி துணை முதல்வராக இருக்க உதயநிதி ஏதாவது செஞ்சாரா? இல்ல துரைமுருகனை வந்து ஐயாவை தள்ளி உட்கார வச்சுட்டாங்க, சனாதன தர்மத்தை அங்க காட்டிட்டாங்க, அதாவது திராவிடத்துல வந்து சனாதன தர்மம் இல்லை அப்படின்னு சொல்றவங்க தூக்கி சேரை வந்து ஐயா அவங்க கலைஞர் போட்டா உட்கார வச்சுட்டு எதுக்காக அவரை தள்ளி உட்கார வச்சாங்க? அதெல்லாம் பத்தி பேசு, அதெல்லாம் பத்தி போடு.
தமிழ் மக்களுக்கு, இந்த தமிழ்நாட்டுல மக்களுக்கு, ஒரு உண்மையான தமிழ் உணர்வாளர்களுக்கு, இந்த தமிழ் மொழி நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய பிற மொழியை இங்கிருந்து பிழைக்கக்கூடிய பிற மொழியாளர்களுக்கும் ஒரே ஒண்ணுதான். எப்படி ஐயா விஜயகாந்த வந்து இப்படி குறை சொல்லி வெளியேற்றினீங்களோ அதே போல அண்ணன் சீமானை வெளியேற்றினா நட்டம் அண்ணன் சீமான் அவர்களுக்கோ அவர்கள் கூட இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுக்கோ அல்ல, இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலி நிறைவு செய்கிறோம். நன்றி.